Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மதம் கொடுக்குறோம், தமிழ் மதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சிக்குமே நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, அம்மனுடைய அருள் டிவில பாருங்க, எல்லாமே கோவில் ஸ்தலம் தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்றோம். நம்மளுடைய சேனலை பார்த்தா உங்களுடைய ஒரு புத்துணர்ச்சி வரணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சுக்கிரன் வரார்னா நம்முடைய ஆசையில பூர்த்தி பண்ண வர்றாருன்னு அர்த்தம். சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், உல்லாசமாக இருக்கக்கூடிய கிரகம், திடீர் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நான் உல்லாசமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் உச்சமான சுக்கிர பெயர்ச்சி. இது வந்து அவரு உச்சமாக போறாரு. அப்ப எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்ப்போம். இதுல இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் சுக்கிர பகவான்? கரெக்டா பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 30ஆம் தேதி அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரை அவர் மீன ராசியில உச்சமா நிக்கிறார். நான் எல்லாமே உச்சமான பலனை கொடுக்கிறேன்னு சொல்லி சுக்கிரன் பலமா இருக்கிறார். அப்ப இந்த 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. ரிஷபத்துல பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? கடுமையான உழைக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய குணம் எப்படி இருக்கும்?
இது வந்து காலபுருஷனுக்கு ரெண்டாவது இடமா வருமானம், வருமானம், இன்கம், வருமானம், இதை தான் அவங்க சிந்திப்பாங்க. நம்ம சொந்த காலில் நிக்கணும், நம்ம ஏதாச்சும் ஒரு வருமானத்தை பார்க்கணும், ஏதாச்சும் சேமிக்கணும், குடும்பத்துக்காக ஏதாச்சும் நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ரிஷபத்துக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதிகமாக கலை இசையை ரொம்ப விரும்புவாங்க. ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய கேரக்டர் ரிஷபம் தான். ரொம்ப ஒரு டீசெண்டா இருப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனா ஒரு வேலை பார்த்தாங்கன்னா இவங்க மனசுக்கு அந்த வேலை பிடிக்கும். நீங்க ஏதாச்சும் ஒரு தப்பா ஒரு வேலையை பார்த்து வச்சுன்னா அந்த வேலையை திருப்பி அந்த வேலையை கரெக்டா பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட குணம் அதிகமா இருக்கும். தொழிலு, தொழிலு, வேலை, உத்தியோகம், இதுதான் உங்களுடைய மைண்ட் சிந்தனை. யாரெல்லாம் கேட்டு பாருங்க ரிஷபராசி என்பவர்கிட்ட. தன்னுடைய குடும்பத்தை மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவாங்க. ஃபேமிலி மேல இவங்க தான் ஃபேமிலி இருந்து தாய் மாதிரி தந்தை மாதிரி இருந்து சுமக்கக்கூடிய நபர்கள் ரிஷபம் தான். பயங்கரமான கற்பனை இருக்கும், கற்பனைவாதி. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறக்கூடிய கெப்பாசிட்டி உண்டு ரிஷபத்துக்கிட்ட. நீங்க சும்மா ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவார், அவரே மாறுவார். ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போறோம்னா முன்னாடியே கற்பனையை சிந்திச்சிருவார், அந்த வேலை இப்படிதான் இருக்குன்னு சொல்லி தன்னுடைய கற்பனை திறனா இதுல கொண்டு வந்துவார். அந்த கற்பனையை அதை கரெக்டா கொண்டு போய் சக்சஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ரிஷபத்துக்கிட்ட உண்டு. தாய் மாதிரி இந்த குடும்பத்தை பார்ப்பார். இவருக்கு நடிக்கிறதுதான் சொல்லவே வேணாம். ஏதாச்சும் யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி போகணும் அழகா நடிக்கக்கூடிய குணம் இவர்கிட்ட நிறைய இருக்கும். உணவு பிரியர். இவர் கையால சமைக்க சொல்லி பாருங்களேன், சமையலுக்குலன்னா பயங்கர எல்லா கலையும் இவருக்கு அத்துப்படி தான். சமையற்கலை மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலையும் ஒரு கலை, எதுலையுமே உணர்வு பூர்வமாக ஒரு வேலையை பண்ணுவார். மனசுக்கு பிடிச்சாதான் அந்த வேலைக்கிட்ட போவார், எல்லாம் போக மாட்டார். அந்த வேலையை விட்டு வந்துடுவார். ஒரு கடமைக்கு போய் பார்ப்போம் அப்படின்னு பார்க்க மாட்டார். நீங்க இவர்கிட்ட ஒரு வேலை ஒப்படைங்களே, கடமைக்கு போய் அந்த வேலையை செய்ய மாட்டார். நல்லா பொறுப்பா இருந்து அந்த வேலையை செய்வார். இதுதான் இவருடைய குணம். ரிஷபத்துடைய குணம் இப்படிதான் இருப்பாங்க. அவருடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார். நம்ம தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நம்முடைய ரிஷபராசி என்பது நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணணும். என்னுடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். நம்முடைய சேனலுடைய நோக்கமே தான். ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நான் சேனல்லாம் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றாங்க.
இப்ப இந்த ரிஷபத்துக்கு எது மாதிரி யோகம் சுக்கிர பகவான் கொடுப்பாருன்னு பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நட்சத்திர பலன் தொடர்ச்சியா நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஒரு சில பேர் இந்த பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபதியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. நம்ம உடம்புல என்ன 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த ஒளிகள் யோகமான ஒளிகளோ அது யோகமான காலங்கள் வரும்போது, அந்த தசாபுத்தி வரும்போது யோகமான வேலையை செய்யும். எது பலவீனமான காலம், அதாவது பலவீனமான கிரகம் உங்க ஜாதகத்துல எந்த அமைப்புல இருக்காரோ அந்த திசைகள் புத்திகள் வரும்போது அந்த பலவீனமான புத்தி வரும்போது அங்க பலவீனமான விஷயம் நடக்கும். அப்ப இதுக்கு என்ன பண்ணுவாங்க? பரிகாரங்கள். பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா பரிகாரம் மூலமாக குறைக்க முடியும். அதுக்காண்டி அந்த பாதிப்பை தடுக்க முடியாது, அந்த பரிகாரம் மூலமாக சின்னதா குறைச்சிக்கலாம், அவ்வளவுதான் பண்ண முடியும். அதனாலதான் நம்முடைய முனிவர்கள் சித்தர்கள் ஒவ்வொரு கோவிலுக்குமே இந்த கிரக பிரச்சனை இருந்தா அந்த கோவிலுக்கு போங்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் வாழ்வியல் பரிகாரமும் இருக்கு, உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரமும் இருக்கு. பரிகாரத்துல நிறைய வகைகள் இருக்கு. நம்ம பண்ணக்கூடிய பரிகாரம் கரெக்டா நம்ம உணர்வு பூர்வமாக எந்த பரிகாரம் பண்ணாலும் சரி அது நமக்கு சித்தி ஆகும். அப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறாங்க பொது பலன். ஏன் எல்லாத்துக்கும் நான் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் வாழ்நாள் பலனா ஃபுல்லாவே எடுத்துக்கிறாங்க. ரிஷபராசியை பத்தி பேசுறாங்களா, இது ஃபுல்லாவே இருக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அவங்க சுயஜாதத்தை அதை திங்க் பண்ண மாட்டாங்க. இது இப்படிதான் இருக்கும் சொல்லி அந்த மைண்ட் செட்டுக்கு போறாங்க. அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா பாருங்க. இப்ப ரிஷபராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாருங்க, 5ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு சுக்கிர பயிற்சியில. அடுத்து 10ஆம் பாவத்துல சூரிய அதாவது சனி பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து 11ஆம் பாவத்துல லாபஸ்தானத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான், 4 கிரகங்கள் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மட்டும் ஷிஃப்ட் ஆவார். கரெக்டா 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மேச ராசிக்கு ஷிஃப்ட் ஆயிடுவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி செவ்வாய் பகவான் ஷிஃப்ட் ஆவார். மற்ற கிரகம்லாம் அங்கே தான் இருப்பாரு. அதுல புதன் மட்டும் கொஞ்சம் ஏப்ரல் மாசம் 1ஆம் தேதி வக்ரமாகிறார். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இருக்கும். சுக்கிரன் உச்சமாகிறார் பாருங்க. உங்களுக்கு பயங்கரமான இடத்துல போய் உச்சமாகிறார். அப்ப எது வந்தாலும் சரி எதிர்த்து நிற்கக்கூடிய கெப்பாசிட்டி வருது. யாருக்கு? ரிஷபத்துக்குங்க. பயங்கரமான ஒரு காலகட்டம் இனிமே வரும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தான். நல்லா பாத்துக்கணும். உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவர் எங்க போயிருக்காரு? 11ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். உச்ச நாள்ல 100க்கு 200 மடங்கு பலனை கொடுத்துட்டு போயிடும். அதான் உச்சமான கிரகங்கள். அப்ப நிறைய கிரகங்கள் பாருங்க, 4 கிரகம் உச்சம் பண்ற நீசபங்க ராஜயோகத்துல 3 கிரகங்கள் வருது. சூரியன், புதன், இதெல்லாமே நீசபங்கமாயிருவாங்க. அப்ப நிறைய பேத்துக்கு என்னை பொறுத்தவரையும் பார்த்தா இந்த காலகட்டம் சூப்பரான பலன். ரிஷபத்துக்கு நான் எடுத்த உடனே சூப்பரான பலன் சொல்றேன்னா, இனிமே கெட்ட பலன் சொல்றாப்புல உங்க அமைப்பு வராது, வரவும் வராது. இதுக்கு முன்னாடி தொழில ஒரு மந்தமான தன்மை, உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்துல பிரச்சனை, மாமியார் மாமியா உறவுல பிரச்சனை, ரிஷபராசி மாமனார் மாமியார் உறவுல ஏதாச்சும் ஒரு வில்லங்க பிரச்சனை ஏதாச்சும் இருக்கும். தொழில ஒரு மந்தமான தன்மைகள் நல்லா பாத்துக்கணும். தொழில எதிர்பார்த்த அளவு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கல.
இதுக்கெல்லாம் அப்படி கொண்டு போறாரு உங்களுக்கு சில பேருக்கு. ஏன் வேலை உத்தியோகமே ஒரு சில தடைகள், பிரச்சனைகள், ஒரு மந்தமான தன்மைகள் எல்லாத்தையும் கொடுத்துருப்பாரு. தன லாபம் பெருசா இருந்திருக்காது. தொழில காசை போட்டிருப்பீங்க, தொழில் பெருசா சிறப்பா இருந்திருக்காது. எந்த வேலையும் தொழிலும் எதுவுமே சரியாக ஒரு அமைப்புல கொண்டு போகல. ரிஷபத்துக்கு வந்து என்ன வரை எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இதுக்கு முன்னாடி கொடுக்கவில்லை. இனிமே கொடுப்பாரா? இனிமே 100க்கு 100% நல்ல பலனை கொடுப்பார். எதிர்காலம் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் சரி, இனிமே ஜெயிக்கக்கூடிய டைம் யாருக்குன்னா ரிஷபம் தான். மாணவ மாணவிகள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை. இனிமே எக்ஸாம் எழுதுங்க, சூப்பரா இருக்கும். நல்ல ரிசல்ட், சூப்பர் ரிசல்ட். ரிஷபராசிக்காரர்கள் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கு மாணவ மாணவிகளுக்கெல்லாம். என்னை பொறுத்தவரையும் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். இனிமே எதிர்காலத்தை நல்ல ஒரு வெற்றியா பயணிக்கக்கூடிய நேரம் ரிஷபராசி என்பவர்களுக்கு வருது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம உறுதியா சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இருந்தவரை இனிமே கொஞ்சமாச்சும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி நல்ல பலன் பார்ப்பீங்க. இனிமே டைமிங் எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்கும். நிறைய பேருக்கு திருமணத்துல பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வம்பு, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, இது எல்லாமே முடிவுக்கு வரும். கண்டிப்பாக இட பிரச்சனை இருக்கும். ஒண்ணு பண பிரச்சனை, இட பிரச்சனை, இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக பிரச்சனை, இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், குழந்தை தாமதமாகிறது, எல்லாத்துக்குமே ஒரு சில பேர் கண்டிப்பா உண்டு. சரியான ஒரு பலனை கொடுக்கவே இல்லை. இனிமேல் பாருங்க, நிறைய நல்ல பலனை ரிஷபராசிக்கு அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுக்குறாரு. நீ எடுத்துக்க, எது வந்தாலும் சரி, நீ தாங்க கிங்கு, இனிமே எது வந்தாலும் நீ பயணி, உனக்கு எல்லாமே வெற்றியை கொடுக்குறேன்னு சொல்றாரு. இனிமே போகக்கூடிய பாதையெல்லாம் எப்படி பாதை? சிங்கமான பாதை, வெற்றியான பாதை, வீரமான பாதையில நோக்கி போக போறாங்க பாத்துங்க ரிஷபராசி என்பர்கள். ரிஷபத்துக்கு எது வந்தாலுமே ஒரு பயங்கரமான யோகமான ஒரு காலத்தை இந்த காலகட்டம் கொடுத்தே தீர்வதில் மாற்று கருத்தே கிடையாது. நீங்க தைரியமா பயணிங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றி தான். என்னை பொறுத்த நான் தோல்வின்னு சொல்ல மாட்டேன். இனிமே நான் தோல்வின்னு ரிஷபத்துக்கு மட்டும் அந்த வார்த்தை சொல்ல முடியாது. உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது பாத்துக்கோங்க. கரெக்டா நான் சொன்ன டேட் தான், மார்ச் 30, ஏப்ரல் மாசம் 25ஆம் தேதி வரை உங்க லைஃப்ல நிறைய ஒரு சேஞ்ச் கண்டிப்பா நடக்கும் உங்க அமைப்பு பிரகாரம். என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லணும்னா, படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவி ரிஷபராசி என்பவர்களுக்கு படிப்பு கல்வி டாப்பான ஒரு பொசிஷன்ல கொண்டு வைப்பார். கல்விகள் சூப்பரா இருக்குது. வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், இல்ல வெளியூர்ல தங்கி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில ஒரு முக்கியமான பயிற்சியாக அமையும். கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய காலம் வருது. நண்பர்கள், பழக்க வழக்கம் எல்லா எது சம்பந்தமாலும் சரி சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டர் படிப்பு, எழுத்து கணிதம் படிப்பு, கலை சம்பந்த படிப்பு, எல்லா படிப்பையும் சரி நீங்க சாதிப்பீங்க. உங்களுக்கு டைமிங் சூப்பரா இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நம்ம படிப்பு, இது எல்லாத்துக்கும் இனிமே எக்ஸாம் எழுதக்கூடிய நம்மளாம் அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். 100க்கு 100% கவர்மெண்ட்ல உள்ளவங்கன்னா அரசாங்க வேலை, அரசு மூலம் வருமானங்கள், அரசு மூலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் பண்ணி கொடுக்குறாரு. ரிஷபத்துக்கு இந்த டைம் வெற்றியான டைமா அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்கம் மெயினா படிப்பு, கல்வி, அரசாங்கம் ரெண்டுமே நான் நல்ல பலன் சொல்றேன். சூப்பரா இருக்கு டைமிங். அடுத்து நான் வேலை உத்தியோகம் ஒரு சேஞ்ச் பண்ண போறேன், அந்த மைண்ட் செட்ல இருக்கிறேன்னா கண்டிப்பா மாத்திக்கலாம். நிரந்தரமான ஒரு மாற்றம் ஆல்ரெடி வந்திருக்கும், இனிமே மாத்திருவீங்க. உங்களுக்கு வெளிநாட்டை வேலை பார்க்குறேன், நான் வேற கம்பெனிக்கு எல்லாமே அப்ளை பண்ணி வச்சிருக்கேன், இன்னும் ஒரு மாற்றமே கிடைக்கல, எல்லாம் ஓகே ஆயிருச்சு, இன்னும் ரிசல்ட் மட்டும் கொடுக்கல, கண்டிப்பா வந்துடும். இப்போ கரெக்டா சுக்கிர பகவான் அதான் சொல்ல மார்ச் மாசம் 30 அப்புறம் பயிற்சி ஆகிறாரு, உங்க வேலை உத்தியோகத்தை மாத்தி அமைக்கிறாரு. சூப்பரான ஒரு மாற்றம் வருது வாழ்க்கையில. அப்ப உத்தியோக மாற்றம், வேலை மாற்றம் எப்படி இருக்கு? சூப்பரா ஒரு வெற்றியான ஒரு பாதையை நோக்கி போறீங்க. வேலை உத்தியோகம் சம்பந்தம் வெளிநாட்டுல பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்ல லோக்கல்ல இங்கேயே பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் கிடைச்சே தீரும். அங்கே ப்ரெஷர் அதிகமா இருக்கும் உங்களுக்கு. அந்த ப்ரெஷரை குறைக்க கண்டிப்பா மாறலாங்கிற மைண்ட் செட்டுக்குள்ள வந்துருவீங்க, பாத்துக்கோங்க. நிறைய பேர் வந்திருப்பாங்க ஆல்ரெடி, இனிமே வருவாங்க. வேலை உத்தியோகம் இடமாற்றம் மாறதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு இருக்கு. தொழில் ஸ்தானம் சூப்பரா இருக்கு. தொழிலுக்கு நான் கெட்ட பலன் சொல்ல கிடையாது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்களாம் தைரியமா ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணா நல்ல லாபங்கள் இருக்கு. ரெண்டாம் வீட்டதிபதி போய் நீச பங்க ராஜயோகமா மாறுறாரு. அப்ப இங்க தொழில் ஸ்தானம் புதுசா பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபம் வரும். இனிமே தொழில எதிர்பார்த்த விட இப்ப கொஞ்சம் நல்ல சேஞ்ச் கிடைச்சிருக்கும். அப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், இந்த பிளான் பண்ணியிருக்கேன், வாங்கலாமா வாங்க வேண்டாமா? தைரியமா வாங்குங்க. வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது, இது எடுத்துக்கங்க. கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் சொந்த வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது வாங்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியோட வீடு இடம் பூமி கிரகமான சூரிய பகவான் போய் இங்க பலமா இருக்கிறார். கண்டிப்பா 13ஆம் தேதிக்குள்ள பாருங்க, ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்குள்ள வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குவீங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் வரும் உங்களுக்கு. அதுல இடத்துல டாக்குமெண்ட், இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வில்லங்க இருக்குன்னா அதுவும் சரி பண்ணி கொடுத்துருவாரு. சுக்கிரன் சூரியன் இணைவு, அதனால சொல்றேன். அப்ப சொந்தமா வீடு, வண்டி, வாகனம், காரு, சொகுசு காரு, சொகுசு பங்களா யாரு? சுக்கிர பகவான் தானே. இது இருந்தா வாங்க முடியும். உங்களுக்கு உங்க மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். எடுத்தோடனே முதல் பண்ண என்ன சொல்லிருக்கணும்? திருமணம் தான். திருமணம் நடக்காத திருமணம் முடிஞ்சிடும். மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. உல்லாசமான காரு, பங்காளா, திடீர் யோகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஜாதகம் எடுத்தோமா அப்ப நிறைய பேர் இந்த சுக்கிர புத்தி வந்துட்டாவே ஜாதகம் நோட்டு எடுத்து பார்த்துருவாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்குமா, சுக்கிர பகவான் கொடுத்துருவாரா? ஏன்னா வந்த ஸ்போர்ட்ஸ்ல பலனை தூக்கி கொடுத்துட்டு போயிட்டு வருவார், யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவார். இதான் சுக்கிர பகவான். அப்படி இருக்கும்போது பாருங்க, வீடு, இடம், பூமி எல்லாமே அனுகூலம் இருக்கும். திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவார். திருமணத்துல நீங்க பிடிச்ச படம் திருமணம் பண்ணீங்க, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே யோகத்தை சிறப்பா அமைச்சுக்கலாம். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். கண்டிப்பா குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு உண்டு. என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள், தாயுடைய உறவுகள் எல்லாருக்கும் பூர்வீக சொத்து, பூர்வீகத்தில் உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுத்துருவார். அரசியல் ஃபீல்ட்ல நிறைய ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகம், நம்ம ஜாதகமா இருக்கிற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% அந்த யோகங்கள் உங்களுக்கு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க. கரெக்டா கண்டிப்பா லாட்ரி யோகத்தை சொல்லி வச்சு அடிக்கலாம். அப்ப லாட்ரி யோகமும் உங்களுக்கு வருது.
பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்கப்படுவது. Share marketing business, commission business, share marketing business, எழுத்துத்துறை, கணிதத்துறை பிசினஸ், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட பிசினஸ், இந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஐடிஐ ஃபீல்டு இது எல்லாமே சிறப்பாக இயங்குதுங்க. என்னை பொறுத்தவரையும் பெண்களுக்கு எல்லா காரியமுமே வெற்றியை கொடுத்துருவார். இதுல எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு காட்டலை. சுக்கிர பயிற்சி லாப பயிற்சியாக உங்களுக்கு வருது. என்னை பொறுத்தவரையும் இனிமே நீங்க எல்லாமே பாருங்க உங்களுக்கு வெற்றியா வந்து சேரும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போயிருவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் பிறந்து பாருங்க, எதுலையுமே பாருங்க தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்குவாங்க. தன்னுடைய ஃபேமிலி மேல, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது மேல நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை மனசுக்குள்ள இருக்கணும். கொஞ்சம் சுயநலம் இருக்கும். தன்னுடைய குடும்பத்து மேலதான் ரொம்ப அக்கறை எடுத்துக்குவாங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே சுயநலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குடும்பத்து மேல இது மாதிரி இந்த சிந்தனை உங்கள்ட்ட இருந்துக்கலாம். தான் தான் வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா இந்த கேரக்டராக அவங்க இருப்பாங்க. ரிஷபங்கிறது ஆசை தானே, அப்ப ஆசை இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இவங்களுக்கு பாருங்க எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி இனிமே வரும் உங்களுக்கு. எது பார்த்தா தனலாபம் சூப்பரா இருக்கும். 11ல போய் சூரியன் நிற்கிறா. அப்ப திருமண வாழ்க்கை சூப்பரா ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். திருமணத்தை எந்த ஒரு தடையும் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையா சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகிற யோகம் வருது. படிப்பு கல்வி சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு. இடம் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது வாங்குற யோகம் உங்களுக்கு வருது. ஏதோ வீடோ இடமோ வீடோ கட்டுற யோகம் வருது. வீடு இடம் பூமி சம்பந்தமா உங்களுக்கு லாபங்கள் கிடைக்க போது பாத்துக்கோங்க. இனிமே எல்லாமே என்னை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா சிறப்பான ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க. அதாவது இந்த கார்த்திகை பிறந்தவங்களுக்குலாம் வேலை உத்தியோகம் இடமாற்றம் நிறைய பேர் கிடைச்சிரும். தொழில் மாற்றம் கிடைச்சிரும். மாணவ மொழி சூப்பரா இருக்கும். அப்ப எது பண்ணாலும் உங்களுக்கு வெற்றியா தான் வந்து காட்டுறாரு இந்த காலகட்டத்துல. கொஞ்சம் இதுக்கப்புறம் கொஞ்சம் கவனத்தை, எதுக்கப்புறம்னா கரெக்டா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், டாக்குமெண்ட்ல சைன் பண்றதெல்லாம் கொஞ்சம் கவனமா பண்ணிங்க. மற்றபடி எந்த ஒரு தாக்கத்தையும் காட்ட மாட்டார். அடுத்து அதாவது ரோகிணிஸ்துல பிறந்தவங்க. ரோகிணியில பிறந்துட்டா பாருங்க நிறைய இதுலயுமே அன்பான குணம் இருக்கும். இவங்க தான் தாய் மாதிரி இருந்து குடும்பத்தை பார்ப்பாங்க. குடும்பத்தை மேல நிறைய அக்கறை எடுத்துருவாங்க. சகோதர சகோதரி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள், எல்லாமே விட்டு கொடுத்து போற நபர்கள், பாசத்தை காட்டக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர் தான். இப்ப இந்த ரோஹிணியில பிறந்தவங்க இனிமே எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை, படிப்பு, கல்வி, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் வாங்குற யோகம் வருது. இடம் சம்பந்தப்பட்ட யோகம் வருது. பூமி சம்பந்தப்பட்ட யோகம் வருது. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. நிறைய ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் இதெல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குவார். வெளிநாட்டுல போய் வசிக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல வசிக்கிற நபர்கள், உணவு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நீர் சம்பந்தப்பட்ட துறையில உள்ள பயணிக்கக்கூடிய நபர்கள், மருத்துவத்துறை சம்பந்தமா போகக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்தையுமே ஒரு வெற்றியை கொடுக்குறது. கலை ஃபீல்ட்ல உள்ள நபர்கள் இவங்க எல்லாமே நல்லா லாபத்தை கொடுக்குறாரு. தொழில் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் மாற்றம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லபடியா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. அரசாங்க தொடர்பு கண்டிப்பா வரும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வருது. டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்காது.
இடத்துல பூமியில ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு வெற்றியை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய உங்க கற்பனை எல்லாமே நிஜமாகுது. என்ன மனசுல கற்பனை பண்ணி வச்சிருக்கீங்களோ அந்த காரியத்தை இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க நிவர்த்தி பண்ணிக்கலாம். நிறைய அனுகூலம் வந்துடும். அடுத்து மிருகசீரிடத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எதுலையுமே யாருக்குமே ஒரு தைரியமான சிந்தனை, தன்னுடைய சகோதர சகோதரி மேல நிறைய அன்பு செலுத்துவாங்க, தன்னுடைய கணவர் மேல நிறைய அன்பு அளிச்சிருப்பாங்க. ஆணா இருந்தா பெண் மேல அன்பு காட்டக்கூடிய நபராக பொதுமக்களுடைய சேவையில நிறைய ஈடுபாடு பண்ணுவாங்க. பொதுச்சன சேவையில இவங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது. வெளிநாடு, வெளியூர், வண்டி வாகன பிசினஸ் எல்லாமே இவங்க தான் பண்ணுவாங்க. போலீஸ் இது உங்களுக்கு யூனிஃபார்ம் போகக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. இவங்களுக்குலாம் காக்கி யூனிஃபார்ம் போகக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும். அதே மாதிரி பாருங்க, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது பாருங்க. எதிர்பார்த்த விட நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி சூப்பரா வருது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில நான் சொல்றது படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்க வேலை எழுதுனா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். அரசு மூலம் நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு வந்துடும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள கிரக பெயர்ச்சியாக அமைகிறது.